முன்னவனே முன்னிற்க முடியாததொன்றுளதோ. அன்பர்களே, இன்றைக்கு 63 நாயன்மார்களில் அரிவாட்டாய நாயனார் அப்படிங்கிற நாயன்மாரோடைய குரு பூஜை. இவர் பார்த்திங்கன்னா கணமங்கலம் அப்படிங்கிற ஊர் திருவாரூர் கிட்டே இருக்குது. அங்கே பிறந்தவர். அவர் மிகப்பெரிய ஒரு சிவபக்தர். அவர் என்ன சிவபூஜை பண்ணார் அப்படின்னா, என்ன சிவனுக்கு பண்ணினார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினந்தோறும் அவர் பார்த்திங்கன்னா இறைவனுக்கு செந்நெல் நிவேதனம் செய்து செங்கீரை மாவடு இது மூணையும் வைத்து இறைவனுக்கு பூஜை செய்வார், நிவேதனம் செய்வார். இது தினந்தோறும் அவர் வேலையாக ஒரு திருப்பணியாக சிவத்தொண்டாக செய்து கொண்டே இருந்தார். அதற்கு அப்புறம் தான் அவர் சாப்பிட்றத வழக்கமாக வச்சுருந்தார். அப்படி இருக்கும் பொழுது இறைவன் எல்லார்கிட்டையும் திருவிளையாடல் செய்கிற மாதிரி அவர்கிட்டையும் அவருக்கு வறுமை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகிறார். அதில் எப்படி அவர் இருக்காருன்னு பார்க்கும்பொழுது அப்பையும் அவர் என்ன பண்ணுறாருன்னா அதை விடாமல் அது செய்து கொண்டே இருக்கார். முதலாளியாக இருந்த அரிவாட்டாய நாயனார் தொழிலாளியாக மாறுகிறார். தன்னுடைய நிலத்திலேயே முதலாளியாக இருந்தவர் தன்னுடைய நிலத்திலேயே தொழிலாளியாக மாறுகிறார். அப்போ கூட பார்த்திங்கன்னா செந்நெல்லால் இறைவனுக்கு நிவேதனம் செய்து அதை கொடுத்து விட்டு கருநெல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மீதமுள்ள அந்த நெல்லை அவர் சமைத்து உண்டு வாழ்கிறார். அப்பயும் இறைவன் சோதிக்கிறார். அதுக்கு மேலேயும் இன்னும் சோதனை கொடுக்கும் பொழுது அதையும் இறைவனுக்கே எல்லாத்தையும் நிவேதனம் செய்து வெறும் கீரையை மட்டும் சாப்பிட்றார். அதுக்கு மேலேயும் அவருக்கு சோதனை வரும்பொழுது தண்ணி மட்டும் குடித்து வாழ்கிறாரே தவிர அப்போ கூட அந்த தினந்தோறும் இறைவனுக்கு அந்த செந்நெல்லால் நிவேதனம் செய்து அதை கொடுக்கும் வழக்கத்தை அவர் நிறுத்தவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் அந்த செந்நெல் நிவேதனம், அந்த செங்கீரை மாவுடு இது எல்லாத்தையும் ஒரு கூடையில் வைத்து கொண்டு தலைமையில் வைத்து கொண்டு அவர் கோவிலுக்கு செல்லும் பொழுது அவர் எதுவுமே சாப்பிடாததுனால உடல் தளர்ந்து அவருக்கு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறார். அப்போது அடடா, சுவாமிக்கு பண்ணக்கூடிய அந்த நிவேதனம் கீழே விழுந்து போச்சே, இறைவா இது என்ன சோதனை, இனிமேல் நான் உயிரோடே இருக்கக்கூடாது, ஒரு நாள் கூட நான் தவறுனதில்லை, ஆனால் இன்றைக்கி இப்படி ஆயிடுச்சே, நான் இனிமேல் உயிரோடே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த அருவாளை எடுத்து தன்னுடைய கழுத்தையே அறுக்க போகிறார். அப்போ சிவபெருமான் அவருடைய கையை பிடித்து, இதேமாரி அறிவட்டா உன்னை நான் சோதித்தேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவருக்கு நேராகவே அதை சாப்பிட்டு அவருக்கு மோட்சத்தை கொடுக்கிறார். அதனால் இந்த நாயன்மாரின் வரலாறு மூலமாக நாம் தெரிந்து கொள்வது, எந்த சூழ்நிலையும் நம்முடைய சிவத்தொண்டை நாம் நிறுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான். ஆகையால் இன்றைக்கு அரிவாட்டாய நாயனாரின் குரு பூஜை. நல்லதே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கும், எல்லாம் நன்மைக்கே.